மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறையின் உயர்மட்ட குழுவிலே எடுத்த முடிவின்படி இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகர் பக்தர் மாநாடு Palani யிலே நடத்துவதாக முடிவு செய்து, அது பல நாட்களுக்கு முன்பு, பல மாதங்களுக்கு முன்பாக முடிவு செய்து அந்த மாநாட்டை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்காக உயர்மட்ட குழு கூட்டத்திலே, இந்து சமய அறநிலையத்துறையின் உயர்மட்ட குழு கூட்டத்திலே பல முறை விவாதித்து இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு நேற்றைக்கும் இன்றைக்கும் நீங்கள் இந்த மாநாடு எப்படி நடந்தது என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உலகத்தில் பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு சான்றோர்கள், அதே மாதிரி இந்தியாவில் பல்வேறு மாநிலத்திலிருந்து வந்திருக்கின்ற ஆண்டோர்கள், தமிழகத்தில் இருக்கின்ற மாண்புமிகு நீதியரசர்கள், அதோடு பல்வேறு ஆதீனங்கள் மற்றும் சமய சொற்பொழிவாளர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த மாநாட்டிலே சிறப்புரையாற்றி இதையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக நேற்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாநாட்டின் தொடக்கத்திலே காணொலி வாயிலாக வாழ்த்துரை வழங்கினார்கள். இன்று மாலையிலே மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் மாண்புமிகு இளவல் Udhayanidhi Stalin அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைக்கு மாநாட்டை மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஐ. பெரியசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெறுவதற்கு கடந்த பல மாதங்களாக இதை எப்படி நடத்தலாம் என்பதை முடிவு செய்து இந்த Palani க்கே பல முறை வந்து இந்த மாநாட்டு பந்தலுக்கு அடிக்கல் நாட்டி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்ற மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு PK. Sekarbabu அவர்களுக்கும், துறையினுடைய செயலர் மற்ற அனைத்து துறை அலுவலருக்கும், மாவட்ட நிர்வாகத்தின் சேர்ந்த அத்தனை அலுவலர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் Palani சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar அவர்கள் சார்பாக இந்த நேரத்திலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டை பொறுத்தளவிலே இன்றைக்கி நேற்றைக்கும் இன்றைக்கும் பொதுமக்கள் ஏராளமான பேர் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக பல்வேறு அரங்கங்கள், ஆய்வரங்கங்கள், அதே மாதிரி இன்றைக்கி 3D மூலமாக அந்த முருகனுடைய காட்சியெல்லாம் காண்பதற்கும், அதே மாதிரி ஆர்வியா அதுக்கு பேர் என்ன இன்னொன்று VR மூலமாக அந்த காட்சிகளையும் பொதுமக்கள் கண்டு களித்திருக்கிறார்கள்.
அண்ணா எதுனா VR.
அது கூட இன்னும் 2 நாட்கள் 5 நாட்களுக்கு தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதை கூட மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அதற்கும் இசை தந்து இன்னும் 5 நாட்களுக்கு அந்த அரங்குகள்லாம் அப்படியே இருக்கும். அதை பார்ப்பதற்கு பொதுமக்களுக்கு அனுமதி தரப்பட்டிருக்கிறது. இதுக்கு கூட முதல்ல கட்டணம் இருந்துச்சு, கட்டணம் இலவசம் என்று அறிவித்து பொதுமக்கள் மத்தியிலே இன்றைக்கு பெரிய வரவேற்பை இந்த முத்தமிழ் அனைத்துலக முத்தமிழ் முருகர் பக்தர் மாநாடு சிறப்பு பெற்றிருக்கிறது, வரவேற்பை பெற்றிருக்கிறது.
சார் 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 இப்போ அந்த மாநாடு பற்றி இப்போ உங்களுடைய கூட்டணி கட்சி அவங்களே வந்து இது வந்து தேவையில்லாதது, மத சார்பு இதுல வந்துட்டு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மத சார்பு வந்து ஒரு அரசு நடத்த கலந்துக்கூடாது.
அது கொடுக்குறீங்க.
அதாவது நானே முதலமைச்சர் ஏற்கனவே சொல்லிட்டார், எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் தான் இந்த ஆட்சி நடைபெறுகிறது. தலைவர் கலைஞர் ஆட்சியிலும் சரி, இன்றைய முதலமைச்சர் ஆட்சியிலும் சரி, ஜாதி பேதமற்ற சமதர்ம சமுதாயம் அமைப்போம் என்று தான் இன்றைக்கு ஆட்சியை நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி தெரியுது, தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்திலும் சரி, இன்றைய முதலமைச்சர் மாண்பு அண்ணன் தளபதி ஆட்சி காலத்திலும் சரி, சமத்துவபுரங்கள் எங்கேயுமே இல்லை. அதை இன்றைக்கி தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற திராவிட மாடல் ஆட்சி, மாண்புமிகு முதல்வருடைய ஆட்சி. அதே மாதிரி இன்றைக்கி அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று கொண்டு வந்தது தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தில் கொண்டு அந்த தீர்ப்பையும் பெற்றுத்தந்தது மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆட்சி. எனவே இதில் எந்த அதனால தான் இதில் எதுவுமே இல்லை. அதனால தான் நான் தலைப்பிலே சொல்லிட்டேன், எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலே இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்றுக்கும் கலந்துக்கிட்டார், இன்றைக்கி கலந்து கொண்டார், அவரும் வாழ்த்துறை வழங்கிட்டு போயிருக்கார். புரியுதுங்களா? சொல்லுங்கள்.
இல்லை சார், அது மாதிரி எனக்கு
அப்படி இருந்து அவங்கள வேண்டாம்னு சொல்லியிருப்பார்ல, அவங்க மாநில செயலாளர் நீங்கள் போய் கலந்துக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பார்ல, அவர் வந்து வாழ்த்துறை வழங்குறதை பார்த்தீங்களா இல்லையா? ரைட், நன்றி.